இன்பநிதி வயசு என்ன? சோத்துல உப்பு போட்டுதான் சாப்பிடுகிறீர்களா? அண்ணாமலை கேட்ட ஒரே கேள்வி. மூச்சுக்கு 300 தடவை சுயமரியாதை இயக்கம் என்று சொல்லக்கூடிய திமுகவினரின் செயல் இதுதான் சுயமரியாதையா என எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்தவர் கேலி கிண்டல் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மக்கள் கோபத்திற்கு உள்ளாகி வருகிறது. இன்ப நதிக்கு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் திமுக அமைச்சர் விழுந்து விழுந்து பணிவிடை செய்த செயல். திமுக தலைவராக கருணாநிதி, அவரை தொடர்ந்து அவருடைய மகன் மு.க. ஸ்டாலின், அடுத்து தற்பொழுது துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் என தொடர்ந்து திமுகவின் வாரிசு அரசியல் இன்றைய தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத விவாத பொருளாக மாறியுள்ளது. இந்த நிலையில் திமுக தலைவராக கருணாநிதி இருந்தபோது அவருடைய இறுதி காலத்தில் அவருடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு மு.க. ஸ்டாலின் துணை முதல்வராகவும் திமுக செயல் தலைவராகவும் பொறுப்பேற்றார். ஆனால் உதயநிதி ஸ்டாலின் முதல் முறை சட்டமன்ற உறுப்பினரான பொறுப்பேற்ற மிக குறுகிய காலத்தில் அமைச்சர், துணை முதல்வர் என அடுத்தடுத்து திமுக தலைவர் மு.க. ஸ்டாலினுக்கு அடுத்த நிலையில் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். திமுகவினரும் எங்களின் மூன்றாம் கலைஞர் உதயண்ணா என்று கொண்டாடி வந்து கொண்டிருக்கையில் தற்பொழுது நான்காம் கலைஞராக இன்பநிதியை தூக்கி வைத்து கொண்டாடத் தொடங்கியுள்ளனர் திமுகவினர். மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியை காண துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மகன் இன்பநிதி உடன் மதுரை வந்தார். இன்பநிதி மதுரை விமான நிலையத்தில் இறங்கியது முதல், அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் கலந்து கொண்டது முதல் திமுக அமைச்சர் விழுந்து விழுந்து கவனித்த காட்சிகள் தற்பொழுது கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டிக்கு வந்த இன்பநிதிக்கு அமைச்சர் பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்தார். அதனைத் தொடர்ந்து முன்வரிசையில் இன்பநிதி அமைச்சர்களுக்கு சமமாக அமர்ந்திருக்க, ஜல்லிக்கட்டு போட்டி தடை செய்யப்பட்ட காலத்தில் உச்சநீதிமன்றம் வரை சென்று போராடி வெற்றி பெற்று ஜல்லிக்கட்டு போட்டி இன்று நடைபெற காரணமாக இருந்த தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் PR என்று அழைக்கக்கூடிய பி ராஜசேகர் பின்னால் நின்று கொண்டிருக்கும் காட்சி வெளியானது. வயதில் மூத்தவர் PR அவர்கள் நின்று கொண்டிருக்க, கலைஞர் வாரிசு என்கின்ற ஒரே காரணத்திற்காக முன் வரிசையில் முக்கியத்துவம் கொடுத்து இன்பநிதியை நாற்காலியில் அமர வைக்கப்பட்டது கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது. மேலும் இன்பநிதி அமர்ந்து கொண்டு ஜல்லிக்கட்டு போட்டியை பார்த்து கொண்டிருக்கையில் அவருடைய பேண்டில் உள்ள தூசியை தனது கையால் துடைத்து விடுகிறார் அமைச்சர். இதனைத் தொடர்ந்து பின்னால் நின்று கொண்டிருந்த நண்பரை தன்னுடைய சேரில் அமரும்படி எழுந்து பின்னால் இருக்கும் நண்பரை அழைக்கிறார் இன்பநிதி. ஆனால் அருகில் இருந்த அமைச்சர் இன்பநிதியை அவர் அமர்ந்திருந்த சேரில் அமர வைத்து மாவட்ட ஆட்சியரை எழுந்திருக்க வைத்து அந்த சேரில் இன்பநிதி நண்பரை அமர வைக்கிறார் அமைச்சர்.
இந்த காட்சிகள் கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகி மக்களின் கோபத்திற்கும் உள்ளாகி வரும் நிலையில் பாஜகவை சேர்ந்தவர்கள் இதற்கு முன்பு அண்ணாமலை பேசிய பேச்சையும் இன்ப நிதியை அமைச்சர் விழுந்து விழுந்து கவனிக்கும் வீடியோ இரண்டையும் இணைத்து சமூக வலைதளத்தில் பதிவு செய்து வருவது தற்போது வைரலாகி வருகிறது. அண்ணாமலை பேசிய அந்த வீடியோவில் வெட்கமா இல்லையா, தன்மானம் இல்லையா, சாப்பாட்டில் உப்பு போட்டுதான் சாப்பிடுகிறீர்களா, அந்த பையன் வயசு என்ன, எங்க பேரன் வயசை விட சின்ன பையன் என இதற்கு முன் அண்ணாமலை திமுக அமைச்சர்கள் பற்றி பேசிய வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது.
உங்கள் Dinaseval.